ஒரு 30+ ஆனாலே கை வலி, கால் வலி, முட்டு வலி, எல்லா வலியும் வந்துடுது. இனி அடுத்த ஜென்ரேஷன்லாம் பார்த்தீங்கன்னா 20 வயசுக்கு மேலேயே இந்த ப்ராப்ளம்லாம் வர ஆரம்பிச்சிரும் போல். ஏன்னா இப்போ எல்லாமே சிசரியன் ஆகிடுச்சு. ஸோ நம்ம ஹெல்த்தை நம்ம தான் பார்த்துக்கணும். ரீசெண்டாக வந்து ஜிம்மில் ஜாயின் பண்ணிட்டேன். வீட்டில் ஒர்க் அவுட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ ஒரு நாள் பண்ணுறது, ஒரு நாள் பண்ணாமல் இருக்கிறது, இந்த மாதிரி லேசியாக இருக்கும், விட்டுறேன். அதனால ஒரு ஜிம் ஜாயின் பண்ணி இப்போ வந்து எக்ஸசைஸ் பண்ணிட்டு போயிட்டுருக்கு. போயிட்டு வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ட்ரை ஃப்ரூட்ஸ் நட் ஸ்மூதியும் வேக வச்ச சுண்டலும் எடுத்துக்கிட்டேன். அண்ட் லஞ்ச் பிளேட் பார்த்தீங்கன்னா கோவக்காய் பொரியல், ஒரு ஆப்பிள், பாயில்டு எக் 2. ஸோ பார்த்தாலே தெரியும் நம்ம வந்து எக்ஸ்பென்சிவாக அதுக்காக செலவு பண்ணியோ டைம் ஸ்பெண்ட் பண்ணி மெனக்கட்டோ இல்லை. வீட்டில் பண்ணுற காய்கறிகள் பொருட்கள் வச்சு தான் நம்ம வந்து டயட் ஃபாலோ பண்ண போகிறோம். இந்த டயட்டுன்னு சொல்ல முடியாது, ஹெல்த்தியாக சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். ஈவினிங் டின்னருக்கு பார்த்தீங்கன்னா சிக்கன் ½ கேஜி வாங்கி அதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு கொஞ்சம் போல் உப்பு, சிக்கன் 65 மசாலா, காஷ்மீரி சில்லி பவுடர் கொஞ்சம் போல் சேர்த்து நல்லா ஒன்று போல் மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் தயிரும் சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் மறந்துடாதீங்க. நல்லா ஒன்று போல் மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம கிரில் பண்ணி எடுத்துக்கலாம். சில்லியாக தான் போடணும்னு இல்லை, எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கணும் இல்லை. இந்த மாதிரி நம்ம வந்து கிரில் பண்ணி எடுத்தாலே அது ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். ஒரு சில பொருட்களை தவிர்த்தாலே போதும், இல்லைனா அளவாக எடுத்துக்கிட்டாலே போதும். உப்பு, புளிப்பு, சர்க்கரை, ஆயில் இந்த மாதிரி ஐட்டம்ஸை நம்ம அளவாக எடுத்துக்கிட்டோம்னா நம்ம ஹெல்த்து நம்ம கண்ட்ரோல்குள்ளே. நெக்ஸ்ட் வீடியோவுக்கு அந்த லைக் பட்டனை தட்டிக்கோங்க, மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இன்ஸ்டாகிராம் பக்கம் போனீங்கன்னா நம்ம சேனல் Priya Balan vlog அந்த ஐடியை ஃபாலோ பண்ணிக்கோங்க.